தயாரிப்பாளர் k.ராஜன் வந்து சமீபத்திய பேட்டியில் விஜய் பற்றி ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தார். அதுவும் தி கோட் படத்தில் அவர் வந்து காந்தி அப்படிங்கிற பேரில் நடிச்சிருந்தார் இல்லையா, அது பற்றி அவர் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. காந்தி அப்படிங்கிற பெயரை வச்சுக்கிட்டு தண்ணி அடிப்பதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது, அதை வந்து அவர் செய்யாமல் இருந்திருக்கணும். அதே போல் படத்தில் சிகரெட் பிடிக்காதீங்க அப்படின்னு சொன்னாலும் அதையும் விஜய் வந்து ஏற்றுக்கொள்கிற மாதிரி தெரியல, தொடர்ந்து அதை பண்ணிகிட்டே தான் இருக்கார். அதே போல் கோட் படத்தில் வரும் மட்ட பாடலில் த்ரிஷாவுக்கு மஞ்சள் புடவை, சிவப்பு துண்டு என கொடியின் கலரை ஏற்கனவே த்ரிஷாவுக்கு கட்டிவிட்டாங்க. த்ரிஷாவை கொள்கை பரப்பு செயலாளராக ஆக்குவார் போல, அதனால தான் த்ரிஷா ஆக்டிவாக இருப்பதாக கேள்விப்பட்டேன். அது என்ன என்பது போக போக தான் தெரியும். ஆனால் விஜயின் கட்சி கொடி கலரை த்ரிஷா மூலமாகத்தான் முதலில் அறிமுகப்படுத்தினார். அதன் பிறகுதான் கொடியை அறிமுகப்படுத்தினார். ஆனால் படத்தில் கேப்டன் வரும் காட்சியை பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருந்தது. அதற்காக கேப்டனின் ரசிகர்கள் எல்லாம் இவரின் ரசிகர்களாகிவிட மாட்டார்கள். மேலும் இருநூறு கோடி சம்பளம் வாங்கும் விஜய் அதை விட்டுட்டு மக்களுக்காக அரசியலுக்காக வர்றேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயந்தான். ஆனால் அவர் மக்களுக்காக என்ன செய்ய போகிறார் என்று தெரியவில்லை. இன்னமும் ரசிகர்களுடனும் தொண்டர்களுடனும் இணையவில்லை. துபாயிலிருந்து பவுன்சர்களை கொண்டு வந்து நிற்க வைக்கிறார். இதனால் யாரும் அவரை நெருங்க முடியாத நிலைதான் உள்ளது. அதுவே அவருக்கு பெரிய பின்னடைவாக மாறிவிடும் அப்படின்னு தயாரிப்பாளர் k.ராஜன் வந்து அந்த பேட்டியில் பேசியிருக்காரு.